சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் வன்ம அரசியல் பேசுறதா விஜய் சாரை பத்தி சொல்றாரு. உண்மையிலே வன்ம குடோன்னா அது ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் தான். அவரை ரெப்ரசன்ட் பண்ற சமூகத்திற்கு காட்டும் விசுவாசத்தை விட, அவரை ஆளாக்கி அழகு பார்க்கிற அன்பு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு காட்டுற விசுவாசத்தை விட, அவர் இருக்கிற கட்சியான விடுதலை சிறுத்தைகள் காட்டுற விசுவாசத்தை விட, திமுகவினுடைய பவர் ஃபேமிலிக்கு காட்டுற விசுவாசம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு எல்லாருமே சுட்டி காட்டுறாங்க. இதான் உண்மை.
காரணம்
வன்ம குடன் ஏன் அவரை சொல்றேன்? அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே புதிய தலைமுறை தொலைக்காட்சியில உட்கார்ந்து கூத்தாடி கூத்தாடின்னு கொக்கரிச்சாரு, கூச்சல் போட்டாரு, கூப்பாடு போட்டார். அது எவ்வளவு தவறான வார்த்தை. கூத்தாடுவது என்பது என்ன உங்களுக்கு இடி சொல்லா? அது இடி துளிலா? இந்த ரெட்டை கோலையெல்லாம் ஒழிக்கணும் தானே, இந்த தனி கோலையெல்லாம் ஒழிக்கணும் தானே திருக்கோலையோட போய் கூட்டின்னு வச்சாரு தொல் திருமாவளவன். அப்புறம் இந்த இடி சொல்லி எப்படி உங்க வாயில அது ஒரு திட்டு மாதிரி அவர் பயன்படுத்தினாரு. அப்போ உதயநிதி ஸ்டாலின் யாரு? அணு விஞ்ஞானியா? தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி தொடங்குற எல்லாருக்கும் புதுசா வர எல்லாருக்கும் நெருக்கடி என்ன தெரியுமா? தினந்தோறும் நாங்க பாஜக பி டீம் இல்லைங்கிறத நாங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். போற பக்கம் எல்லாரும் உங்க பாஜக பி டீம் பி டீம் வாங்க. எடுத்துக்காட்டு அண்ணன் தயாநிதி மாறன் என்ன சொன்னாரு கமலஹாசனை பத்தி 2021? ஐயோ அவர் அமித்ஷா ஆளுங்க, நேஷனல் டிபேட்ல உட்காந்து இங்கிலீஷ் சேனல்ல சொன்னாரு, வீடியோ எடுத்து போடுவேன் நான். இவர் பக்கா பிஜேபி செயல் திட்டம் RSS ஆளுங்கன்னாரு. இப்ப எம்பி ஆக்கிட்ட பிறகு கூட கூட்டு போய் கைத்தட்டி உற்சாகப்படுத்துறீங்க. பிஜேபி வாஷிங் மிஷின் தான் திமுக என்ன வச்சிருக்கு? அவர் தனியா அவங்களை எதிர்க்கும் போது கமலஹாசன் சார் வந்து பிஜேபி RSS செயல் திட்டம் உங்க கூட வந்துட்டா
உத்தமர் ஆயிட்டாரு. அப்படிதான் எடுத்துக்கணும்.
அப்ப நீங்க என்ன வச்சிருக்கீங்க? நீங்க ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷினா? அரவக்குறிச்சி இடைத்தேர்தல் நின்னுது, அரவக்குறிச்சியில தேர்தல் நடத்துறாங்க. ஏன்னா நீங்க அதிமுக வேட்பாளர் காசு கொடுத்தாரு, பேர் செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி.
ஞாபகம் இருக்கா?
செந்தில் பாலாஜி இப்ப இருக்காரா?
இன்னைக்கு அவர் செந்தில் பாலாஜி உத்தமர் ஆயிட்டாரு. அவங்க வாஷிங் மிஷினா, இவங்க ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷினா?
உத்தமர் மட்டும் இல்ல, கட்சியில ஒரு முக்கியமானவங்க ஆயிட்டாரு.
அவர் என்னவா வேணா இருக்கட்டுங்க.